வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தியா இருக்காங்களே, அம்மா கிட்டே வந்து பேசுகிறாங்க. அம்மா துளசிம்மா என்னம்மா ஆச்சு? இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருந்துச்சா, அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கேன், நீ வெளியில் போய் உட்காந்துக்குமான்னு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம தியாவும் அவங்க அம்மா பக்கத்துலேருந்து எதுக்காக அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, முதல்ல நம்ம வெற்றி அங்கிள் கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க வெற்றி கிட்ட. சொல்லுப்பா, யார் இது பேசுகிறது திடீர்னு அப்படின்னு சொல்லி வெற்றியும் புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிள் அங்கிள் நான் தியா பேசுகிறேன். ஆ சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்க சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை, சோகமாக இருக்காங்களா, எதனால், வேலை பார்த்துட்டு வந்ததுனாலயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது வேலை பார்த்ததுனால தெரியல, வேலைக்கு போன இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தான் எனக்கு தோணுது. அப்படியாம்மா, சரி அம்மாவுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம வெற்றி வந்து பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னவா இருக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. நிச்சயம் ஆஃபீஸில் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருக்கும் வேலை பார்த்த இடத்துல. சரி அந்த ஓனர்கிட்ட வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. வெற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. தம்பி எப்படி இருக்க, உன்னை பார்த்துட்டு போகலான் தான் வந்திருக்கேன்னு வெற்றியை பார்த்தோன்னே தான் துளசியை சேர்த்து விட்டதே வெற்றி தான். அப்போனா வெற்றிக்கு தெரிஞ்ச பொண்ணாக இருக்குமோ, சொல்லியிருப்பாளா, சே சே இதெல்லாம் எதுவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கேஷுவலாக வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உன்னை பார்த்துட்டு போகலான் தான்ப்பா வந்தேன், நீ வேற ரொம்ப நல்லவனாச்சே, அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டு போகலான்னு வந்துன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வெற்றி இவன் ஓவராக வந்து பேசுகிறத பார்த்தா அந்த பொண்ணு எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்கும் போலயே, சமாளிப்போம். என்ன ஆச்சு வெற்றி, திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் நான்லாம் வரக்கூடாதா, நீங்கள் ரொம்ப பெரியவங்களாகிட்டீங்க, சரி இன்றைக்கி ஆஃபீஸில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி தான் கேட்கும்போது கரெக்டாக எதுவும் இல்லையே, நார்மலாக தான் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர். அப்படியா, கன்னத்தில் பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. துளசிக்கு என்ன ஆச்சு அதை சொல்லுன்னொன்னே அவங்க எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் உடனே சொல்ல போறியா இல்லையா வெற்றி, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அதுக்கப்புறமேட்டு நான் உன்னை மன்னிக்கலாமா வேணாமான்னு சொல்கிறேன்னு நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று விடாமல் சொல்லிடுறாங்க. இதான் நடந்துச்சா, இப்படியெல்லாம் நீ வந்து யோசிச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி வெற்றி வந்து டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. நாளைக்கு நீ என்ன பண்ணுறன்னா துளசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற, சரியா? அப்படி மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன், இப்படி ஒரு இடம் இருந்ததாகவே இருக்காது. அப்புறம் நீ பொழப்புக்கு என்ன பண்ணுவ? நீ எங்கேயாவது வேலைக்கு போகணும்னு நினச்சா கூட நான் உன்னை வேலைக்கும் வந்து போக விட மாட்டேன். என்ன பண்ணலான் இருக்க? தம்பி நான் அந்த அளவெல்லாம் யோசிக்கலாம் இல்லைப்பா, நாளைக்கு காலையில் வந்து காலில் விழுவ சொல்கிறியா, விழுந்துடுறேன், எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
நம்ம துளசி கிட்ட மன்னிப்பு கேட்டுடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி வெற்றி கிட்ட வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு மட்டும் துளசி ஒன்றும் மன்னிக்கலைன்னு வச்சுக்கிங்க, அடுத்து நான் செய்யக்கூடிய காரியத்தை கேட்டேன்னு வச்சுக்கிங்க, உனக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்கும். நீ மன்னிப்பு கேட்குறத பொறுத்து தான் இந்த கம்பெனி இங்கே இருக்கணுமா வேணாமான்னு இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. என்னென்ன நீ வந்து அன்னிக்கிட்ட காதில் வந்து சொல்ல மாட்டேங்கிற, நீ உரிமையாக வந்து பொண்ணு கேட்டுரு, உரிமையாக பொண்ணு கேட்கணுன்னா அப்பா அம்மாவோட சம்மதம் வேணும்னு சொல்லுவாங்க. நிச்சயம் வந்து அப்பா இதுக்கெலாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால தான்டா ஒன்றும் பேச முடியாமல் இருக்குது. துளசி வந்து என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டானா கூட நான் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில நான் வந்து காதல் கத்திரிக்கான்னு சொன்னேன்னா நிச்சயம் அவள் ஒத்துக்கவே மாட்டா. அதுதான் வந்து பிரச்சனையாகவே இருக்குது. அண்ணன் நீ தான் அவங்களுக்கு உதவி செய்கிற, ஆனால் அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பார்த்துக்கண்ணே, இப்படியே போயிட்டு இருந்தால் எதுவும் சரி வராதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சரிடா தம்பிங்களா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வெற்றி. அடுத்த நாள் காலையில் வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஓனர் வந்திருக்காங்க. நான் தான் துளசிக்கு ஓனர், என் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்கன்னொன்னே அப்படியே வந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல நம்ம துளசிக்கும். ஏன்னா உங்கள் ஓனர் வந்திருக்காங்கன்னொன்னே அச்சோ நேற்று நடந்த விஷயம்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வேலைக்கே போகக்கூடாதுன்றவாங்களே, அப்புறம் எப்படி நான் தியாக்கு எல்லா செலவையும் வந்து பார்ப்பேங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு துளசி காலில் எப்படி வந்து விழுவுறது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், அதுக்காக தான் வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன தனியாக பேசணும், ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் வாசலில் தான் வெயிட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது துளசிக்கு போகலாமா வேணாமான்னு சந்தேகம் வருது. இருப்பினும் வெற்றியும் அங்கே வராங்க. போங்க மேடம், உங்களை பக்கத்தானே வந்திருக்காங்க, அவங்கள போய் காக்க வைக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே வந்து அப்படியே போகிறாங்க. மன்னிச்சிருன்னு சொல்லி அவங்க காலில் வந்து புத்துன்னு வந்து விழுவுறாங்க. உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில, என்னை மன்னிச்சிரு சிஸ்டருங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நீங்கள் எப்போதும் போல் வேலைக்கு வந்துடுங்க, இல்லாட்டி எனக்கு தான் வந்து பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறனால அப்போனா யாரோ ஒருத்தவங்க நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க, ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரிலன்னு யோசி.